Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நாளை நாள் என்ன தேதி என்ன கிழமைங்கிறத பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிப்ரவரி மாதத்துடைய 20ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபக்கிரத ஆண்டு 11வது மாதமான மாசி மாதத்துடைய 8ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாய்க்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த செவ்வாய்க்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு செவ்வாய்க்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான எச்சரிக்கையான செவ்வாய்க்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய செவ்வாய்க்கிழமை மாசி மாதத்தில் வளர்பிறையில் செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சர்வ ஏகாதசியானது வருது. அதுதான் நாளை நாளுடைய சிறப்பு என்று சொல்லப்படுது. ஸோ செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது தெய்வ வழிபாட்டுக்குரிய நாளாக கருதப்படுது. இந்த செவ்வாய்க்கிழமை ஏகாதசி சேர்ந்து வரும்போது ரொம்ப விசேஷமான ஒரு விஷயமாக சொல்லப்படுது. மாசி மாதம் அப்படிங்கிறது தமிழ் மாதத்தில் 11வதாக வரக்கூடிய மாதம். இந்த மாதத்தில் சூரியன் வந்து கும்பராசியில் பயணம் செய்வார். ஆல்ரெடி கும்பராசியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய கிரகங்கள் இருக்குது. அதோடு சூரியனும் சேர்ந்து இருக்கக்கூடியது ரொம்ப விசேஷமாக கருதப்படுது. இந்த மாதத்தில் பொறுத்த வரைக்கும் ஒவ்வொருவருக்கும் பயங்கரமான வாழ்க்கையில் மாற்றங்கள் வந்து ஏற்படும். அப்படி ஏற்படக்கூடிய மாற்றங்கள் ஒவ்வொருவருக்கும் வாழ்க்கையில் தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த தாக்கம் ஒரு சில ராசிகளுக்கு நல்ல விதமாக இருக்கலாம், ஒரு சில ராசிகளுக்கு கெட்ட விதமாக இருக்கலாம். நல்லதோ கெட்டதோ எதுவாக இருந்தாலும் இறைவனுடைய அருளால் அதிர்ஷ்டம் நமக்கு கிடைக்கிறதுக்கு தெய்வீக சார்ந்த விஷயங்கள் வந்து செய்யணும். அதில் ஒவ்வொரு நாளும் என்ன மாதிரியான தெய்வீக விஷயங்கள் செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த நாளில் உண்டான பரிகாரத்தை வந்து நாம் செய்யணும். அதன்படி நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சர்வ ஏகாதசியாக வந்திருக்கு. பெருமாளுக்கு உகந்த இந்த சர்வ ஏகாதசி நாளில் நாம் வந்து பெருமாளுக்கு உகந்த பரிகாரங்கள் பல வகைகளில் செய்யலாம். அதில் நாளை நாள் பெருமாளுக்கு உகந்த இந்த ஒரு விஷயத்தை நாம் முழு மனதோடு செய்யும்போது நம்ம வாழ்க்கையில் குழந்தை இல்லையே என்று ஏங்குபவர்களுக்கு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குழந்தை இல்லையே என்று ஏங்குபவர்கள் இப்போ இருக்கிறவங்க நிறைய பேர் நாம் இருக்கோம். அப்படி இருக்கிறவங்க வீட்டிற்கு வரக்கூடிய பெண்களுக்கு நாளை ஒரு நாள் இதை கொடுத்து வழி அனுப்புங்க. அதாவது குழந்தை இல்லையே என்று ஏங்குபவர்கள் நாளை நாள் வீட்டுக்கு ஒரு பெண்களை வர வைத்து அந்த பெண்களுக்கு இதை கொடுத்து வழி அனுப்புங்க. அப்படி பண்ணக்கூடிய பட்சத்தில் விரைவில் குழந்தை பாக்கியம் உண்டாகும். ஸோ விரைவில் குழந்தை பாக்கியம் உண்டாக நாளை நாள் என்ன பண்ணும் ஏது பண்ணும் அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மெயினாக குழந்தை இல்லையே என்று ஏங்குபவர்கள் கண்டிப்பாக வந்து இந்த வீடியோவை பாருங்கள். உங்கள் ஏக்கத்துக்கு விடிவு காலம் நாளை நாள் கிடைக்க போகுது. வாங்க என்ன பண்ணும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். பொதுவாக பூர்வ ஜென்ம கர்மாக்களுக்கு இருக்கக்கூடிய பொழுது, அதாவது பூர்வ ஜென்ம கர்மாக்கள் இருக்கக்கூடிய பொழுது அவங்களுக்கு குழந்தை வரம் கிடைப்பதில் காலதாமதம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் ஏற்படுகிறது. மேலும் ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் 3 வருடம் பின் குழந்தை பிறக்கும். சிலருக்கு 10 வருடமாகியும் குழந்தை பிறப்பதில் தொடர்ந்து தடை இருந்து கொண்டே இருக்கும். உடல் ரீதியான பிரச்சனைகள் இருக்கும் பொழுது அதற்கான தீர்வுகளை மருத்துவர் அணுகி தீர்த்து கொள்ளலாம். ஆனால் எந்த விதமான பிரச்சனைகளும் இன்றி சிலருக்கு குழந்தை வரம் என்பது கனவாகவே இருந்து வருது. இத்தகையவர்களுக்கு எளிமையான பரிகாரங்கள் நிறைய இருக்கு. இவற்றெல்லாம் செய்தால் அடுத்த சில மாதங்களில் உங்கள் மடியில் மழலை தவள ஆரம்பிக்கும். இதற்கு என்ன செய்யலாம் என்பதை தான் இந்த வீடியோவில் வந்து தெரிந்து கொள்ள போகிறோம். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நமக்கு ஒரு குழந்தை இல்லையே என்று ஏங்குபவர்களை விட இன்னும் விசேஷம் இல்லையா என்று கேட்கக்கூடிய கேள்விக்கு பதில் சொல்வது மிகவும் வேதனை தரக்கூடிய ஒரு விஷயமாக இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நிறைய பேருக்கு இருந்துட்டுருக்கு. திருமணமாகி ஒரு வருடம் முடிந்திருந்தால் போதும், வரிசையாக செல்லக்கூடிய இடங்கள்லாம் இதே கேள்வியை கேட்டு நச்சரித்து கொண்டு இருப்பாங்க. அப்படி ஒரு விசேஷம் இருந்தால் நானே கூறமாட்டேனா, எதற்கு இவர்கள் கேட்டு நம்மளை சங்கடப்படுத்துகிறார்கள் என்று மனதிற்குள் புழுங்கிக் கொண்டிருப்பவர்கள் இப்போ இந்த வீடியோ பார்க்கும்போது ஏராளமானோர் இருப்பீங்க கண்டிப்பாக. அதிலும் தன்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய மாமியார், மாமனார், நாத்தனார் போன்றவர்கள் இந்த கேள்வியை கேட்கும் பொழுது அதிகமாக மன உளைச்சலுக்கு ஆளாக நேரிடுது. மேலும் குழந்தை இல்லை என்றால் உடனே அதில் பெண்களுக்கு மட்டும்தான் பங்கு இருப்பது போல் கேள்விகள் தொடுப்பது மனதை இன்னும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் காயப்படுத்தும். என்று இருக்கக்கூடிய நவீன யுகத்தில் உண்ணக்கூடிய உணவு, சுற்றி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஆண் பெண் என்ற வித்தியாசமின்றி மலட்டுத்தன்மை உருவாக்கி விடுகிறது எல்லாருக்குமே. இதில் பெண்ணை மட்டும் குற்றச்சாட்டுவது எந்த விதத்தில் நியாயம்? அதனால் இனி வரக்கூடிய நாட்கள் இந்த வீடியோ பார்க்குறவங்க அந்த மாதிரி யாரையும் கஷ்டப்படுத்த வேண்டாம். குழந்தை இல்லையே என்று வருடக்கணக்கில் கோவில் கோவிலாக செல்பவர்களும் அங்கு சென்று தொட்டில் கட்டி வழிபடுபவர்களும் ஏராளமானோர் இப்போ வரைக்கும் இருக்கத்தான் செய்கிறோம். கோவிலில் சென்று தொட்டில் கட்டக்கூடிய மரத்தை பார்த்தால் வரிசையாக அளவில்லாமல் தொட்டில்கள் கட்டியிருப்பாங்க. இவ்வளவு பேருக்கு குழந்தை வர கிடைப்பதில் பிரச்சனையா என்று ஆச்சரியமாக பார்க்க தோன்றும். அம்பாள் ஆண்டாள் பிறந்த ஆடிப்பூரம் குழந்தை இல்லாதவர்களுக்கு மிகவும் விசேஷமான தினமாக பார்க்கப்படுகிறது. ஆண்டாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெருமாளை வந்து ரொம்ப மன உருகி வேண்டி அவங்களையே வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அதனால் பெருமாளுக்கு உகந்த இந்த ஏகாதசி நாளில் நாம் இந்த பரிகாரம் செய்யும்போது கண்டிப்பாக நமக்கு ஆண்டாளுடைய அருளால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். நாளை நாள் அம்பாளுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முளை கட்டிய பச்சை பயிரை வந்து நாம் வந்து வயிற்றில் கட்டி விடணும். முளைப்பயிரை வந்து பச்சை பயிரை வந்து அம்பாளுடைய அதோடைய இதுக்கு வந்து கட்டி விடணும். அதே போல் அம்பாளுக்கு நாளை நாள் வளையல வந்து மாலையாக ரெடி பண்ணி வளைகாப்பு விசேஷங்கள் அம்மனுக்கு செய்கிறது போல் கழுத்தில் போடணும்.
மேலும் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் வீட்டில் யாராவது ஒரு பெண்களை வரவழைத்து அந்த பெண்களுக்கு வளையலை பிரசாதமாக வழங்கணும். நாளை நாள் வளையலை வாங்கி கொள்ளக்கூடிய பெண்களுக்கு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மன சந்தோஷம் கிடைக்கும். அந்த சந்தோஷத்தின் மூலிமா விரைவாக உங்களுக்கு குழந்தை பிறக்கும் என்பது ஐதீகம். அதனால் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இதை செய்திடுங்க. ஆண்டாள் அம்மனுக்கு நீங்கள் உங்கள் மனசார முளைக்கட்டிய பச்சை பயிரை வயிற்றுல கட்டி விடுங்க. அதே போல் வளையலை மாலை மாதிரி ரெடி பண்ணி அதை கழுத்தில் போடுங்க. அந்த வளையலை ஒரு பெண்களை வரவேற்று அந்த பெண்களுக்கு வந்து அந்த வளையலை பிரசாதமாக கொடுங்க. இப்படி பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை இல்லாதவர்களுக்கு அதிகம் எதிர்பார்க்கக்கூடிய குழந்தை வரம் ஒரு நாளில் கிடைத்திரும் என்பது ஒரு நம்பிக்கையாக சொல்லப்படுது. மேலும் வீட்டுக்கு வரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு நாளை நாள் நீங்கள் வளையல் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் ஒரு டம்ளார் நிறைய தண்ணீர் வந்து கொடுத்து மஞ்சள் கிழங்கும் ஜோடி வளையல்களும் கொடுத்து வழி அனுப்பணும். இதை நாளை நாள் எப்பொழுது வேண்டுமானாலும் செய்யலாம். உங்கள் வீட்டிற்கு சுமங்கலி பெண்கள் வர வைத்து அவர்களுக்கு இதனை செய்து விடுங்க. வளையல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பச்சை, மஞ்சள், சிகப்பு போன்ற நிறங்களில் இருப்பது விசேஷமானது. மற்ற நிறங்களில் இருக்கக்கூடிய வளையலை காட்டிலும் இந்த மூன்று நிறங்களுக்கு ஒரு சக்தி இருக்குது, ஈர்க்கக்கூடிய பாசிட்டிவ் சக்தி. அதனால் இந்த நிறங்களில் வந்து பயன்படுத்திங்க. நீங்கள் இதனை முன்கூட்டியே இன்றைய நாளை தயார் செய்து வைத்துக்கொண்டு நாளை நாள் காலையில் எந்திரிச்ச உடனே பரிகாரம் செய்து வளையலை தானமாக கொடுத்தாலும் சரி. இதே போல் ஒரு கப் முளைக்கட்டிய பச்சை பயிரை நீங்கள் படைக்கணும். தாயாருக்கு கட்டினதை நீங்கள் கழட்டி படைச்சாலும் சரி, இல்லை தாயாருக்கு கட்டாமல் நீங்கள் படைத்து அதை நீங்கள் சாப்பிட்டாலும் சரி, இந்த இரண்டு விஷயங்களை நாளை நாள் தொடர்ந்து நீங்கள் செய்து பாருங்கள். அதாவது தொடர்ந்துனா நாளை ஒரு நாள் எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ தொடர்ந்து செய்து பாருங்கள். நிச்சயம் விரைவில் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. கண்டிப்பாக நம்பிக்கை இருக்கிறவங்க இதை செய்து பாருங்கள். மாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த ஏகாதசியில் குழந்தை வர வேணும்னு நினைக்கிறவங்க இந்த பரிகாரம் செய்யணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதனால் நம்பிக்கை இருக்கிறவங்க பரிகாரம் வந்து செய்து பாருங்கள். நம்பிக்கை இல்லாதவங்க பரிகாரம் செய்யணுங்கிறது அவசியம் கிடையாது. ஸோ நம்பிக்கை இருக்கிறவங்க பரிகாரம் வந்து செய்திடுங்க. அதே போல் நாளைய இந்த ஏகாதசி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாய்க்கிழமை வந்திருக்கிறதுனால இன்னொரு படி ஸ்பெஷலாக பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு மாலை வேளையில் போயிட்டு வாங்க. கணவன் மனைவியாக சம்பதியராக நாளை நாள் பெருமாள் கோவிலுக்கு போய் பெருமாளுடைய சன்னிதானத்தில் ஆண்டாள் இருப்பாங்க. அந்த ஆண்டாளுக்கு ஒரு நெய் விளக்கு ஏற்றி ஆண்டாள் கிட்ட மடியேந்தி வரமாக கேட்டு பாருங்க. கண்டிப்பாக ஆண்டாளுடைய மனசு காரணமாக உங்களுக்கு கூடிய விரைவில் வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஸோ காலையில் இந்த மாதிரியான வழிபாடு, மாலையில் பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலில் இந்த மாதிரியான வழிபாடு, இதை ரெண்டும் நாளை நாள் செய்யும்போது முழுமையான பலன் நாம் பெற்றிட முடியும். ஸோ நாளைய ஏகாதசியில் என்ன பண்ணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஷேர் பண்ணதை அனைவரும் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நாளை ஒரு நாள் நடந்து பயனடைங்க.
இந்த வீடியோவை நீங்கள் இப்போ பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோவை பார்க்கட்டும். அவங்களும் நாளை நாள் இந்த ஏகாதசியில் பண்ண வேண்டிய பரிகாரம் வந்து அவங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா இந்த பரிகாரத்தை அவங்களும் தெரிஞ்சு இதை பண்ணி பயனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதே எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க பண்ணாதவங்க பண்ணிடுங்க. அப்படி நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான வீடியோ உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய தகவலோட மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.